குருவே சரணம். இப்போ பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதாவது இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னாக்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருக்குமே ஒரே மாதிரியான வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை. ஆனால் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த எல்லாருக்கும் குணாதிசயம் மட்டும் ஒரே மாதிரி இருக்கும். வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது அவங்களோட லக்னத்தை பொறுத்து, அவங்களோட ராசியை பொறுத்து தான் அவங்களோட வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஆனால் குணாதிசயங்கள் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியான குணாதிசயங்கள் மட்டும்தான் இருக்குமே தவிர வாழ்க்கை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். இப்போ பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா பெரிய தொழிலில் இருப்பாங்க, ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா சாதாரண தொழிலில் இருப்பாங்க. அதனால் ஒரு மனிதனோட ஏற்றத்தாழ்வுகளை சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட நட்சத்திரத்தோட முடிவு அல்ல. நட்சத்திரத்தோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குணாதிசயங்கள் மட்டுமே எல்லா நட்சத்திரங்களுக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களோட தசா புத்தியும் அவங்களோட லக்னம் தான் தீர்மானம் பண்ணும். அதனால் எல்லா நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கும் ஒரே மாதிரியான பலன் நிச்சயமாக இருக்காது. நன்றி, வணக்கம்.